AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாசத்துல என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு நவம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 3ஆம் இடத்திலே ராகு, 4ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல குரு, 9ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன், 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பெயர்ச்சிகளை பார்த்தோம்னா நவம்பர் 2ஆம் தேதி லாபஸ்தானத்தில் சுக்கிரன் நவம்பர் 26ஆம் தேதி வரையும் சஞ்சாரம் செய்வார். நவம்பர் 16ஆம் தேதி சூரியன் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். நவம்பர் 23ஆம் தேதி லாபஸ்தானத்தில் புதன் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பெயர்ச்சிகள். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி மிக்க பலமா இருக்கிறார், அதுவும் உச்ச வீட்டில் இருக்கிறார். இது ரொம்ப சிறப்புங்க, நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல எந்த ஒரு காரியத்திலும் வெற்றியை கொடுக்கும். நல்ல உடல் பலம், ஆரோக்கிய பலம், இதுக்கெல்லாம் குறைவு இருக்காது. ஆனால் உங்க ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வழக்குகள் சார்ந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு திடீர் வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது புது கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாக ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தில் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். இப்போ தனுசு ராசிக்காரர்கள் இந்த நவம்பர் மாதத்தில் யாராவது வெளிநாடு போகணும் அப்படின்னா உடனே போகக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். ஆனால் லக்னாதிபதியோ ராசிக்கு அதிபதியோ 8ஆம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தில் யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்கிறார், அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட்டுக்கு இழுத்து போடக்கூடாது, யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறத பாருங்க நிப்பாட்டணும், அதான் நல்லது. அதாவது உங்கள் வேலை உங்கள் தொழிலில் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். பொதுவாக ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார், ஆனால் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய சக்திகளை குரு பகவான் கொடுப்பார். குரு பகவான் 2ஆம் இடத்தை நேரடியாக பார்க்கறதுனால 8ஆம் இடத்துல மறைந்தாலும் குரு 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாருங்க உங்களுக்கு பண வரவுக்கு குறைவு இருக்காது. பாருங்க, உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறது. அதே போல சனி பகவான் 4ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி, சனியினுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு வேலைக்கு போறீங்க, கொஞ்சம் கஷ்டம் தெரியும், அவ்வளவுதான். கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் ஒரு நெருக்கடி இருக்கும். சனியினுடைய பார்வை உங்க ராசியை பார்க்கறது. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு சில குழப்பங்கள் இருக்கும் சனி ராசியை பார்க்கறதுனால, அவ்வளவுதான். மற்றபடி சனினால உழைக்கக்கூடியவங்களுக்கு சனினால பாதிப்பு இருக்காது. அதே போல தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும், சனி 4ஆம் இடத்துல இருப்பது. மற்றபடி அதுவும் இளம் வயது பிள்ளைகளுக்கு மட்டும் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வயசானவங்களாக இருந்தால் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது.
அதே போல பாருங்க, 9ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல ராகு. இந்த 3ஆம் இடத்துல ராகு இருப்பது மனசுல ஒரு தைரியம் இருந்துகிட்டே இருக்கும். பாருங்க, இன்னும் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு 3ஆம் இடத்துல ராகு இருப்பார். அப்ப 3ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் மன தைரியங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். இந்த தகவல் தொடர்பு சார்ந்த ஒரு தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது ஆபரணங்கள் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். வேலையாட்களால் லாபம் கொடுக்கும். இந்த 3ஆம் இடத்துல ராகு இருப்பது ஒரு அசட்டு துணிச்சல்ங்கிறது உங்களுக்கு இருக்கும். 9ஆம் இடத்துல கேது இருப்பது, 4ஆம் இடத்துல சனி இருப்பது, இதெல்லாம் தாய் தந்தையர் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல இந்த மாதம் பாருங்க, லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார். அரசாங்க வழி ஆதாயத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலேருந்து வரக்கூடிய சலுகைகள் கிடைக்கும். அரசாங்கத்திலேருந்து ஒரு வேலை வரணும் அப்படின்னா அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு அரசாங்க வழி ஆதாயம், அரசியல் வழி அரசியல் ஆதாயம், இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு நவம்பர் 16ஆம் தேதி வரையும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல நிர்வாகத்திறமை இருக்கும். எதிரே ஒரு லாபத்தை பார்க்க முடியும். நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். சில கஷ்டங்கள் முடிவுக்கு வரும். லாபஸ்தானத்தில் வந்து சூரியன் இருப்பது, அதாவது தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் லாபஸ்தானத்தில் சூரியன் இருப்பது. அதே சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரார். நவம்பர் 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் 12ஆம் இடத்துக்கு வரார். 12ஆம் அதிபதியோட சேர்ந்திருப்பார். அப்ப தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். எப்ப? நவம்பர் 16 தேதிக்கு அப்புறம் தந்தையார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகளால் உங்களுக்கு ஒரு சில விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, கவனமாக இருக்கணும். அதே போல சுக்கிர லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறை, வண்டி வாகனம் சார்ந்த துறை, ஜவுளி சார்ந்த துறை, எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா வாங்கலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கும்போது உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் ஏறும். பாருங்க, அக்கௌண்ட்டில் இருப்பு அதிகமாகும். பொதுவாக லாபாதிபதி வலுக்கும் பொழுது பாருங்க, ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும். அதாவது வரன் தேடி காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பெண்கள் மூலம் ஆதாயம் உண்டு. லாபஸ்தானம் வலுப்பது உங்களுக்கு எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாபாதிபதி உங்களுக்கு பாருங்க நல்ல லாபத்தை கொடுப்பார். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் லாபத்துக்கு குறைவு இருக்காது. அப்போ உங்களுடைய ஆசைகள் இந்த மாதம் பூர்த்தியாகுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதி லாபஸ்தானத்தில் இருப்பது. அதே போல விரையாதிபதியும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும். ஒரு வீடு மாறுறது, ஒரு இடம் மாறுறது, ஒரு தொழிலை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறது, ஒரு செக்ஷன் மாற்றம், இது போன்ற ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும் 12ஆம் இடம் வலுக்கும் பொழுது. அதே போல சொத்து வகையில் ஏதாவது செலவுகள் வரும். ஏன் அப்படின்னா பூமிக்காரகன் செவ்வாய் மறைவாக இருக்கிறதுனால புதுசாக ஏதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, வண்டி வாகனத்துக்கு செலவு பண்ணுறது, இது போன்ற ஒரு உங்களுக்கு விரயங்களை கொடுக்கும். விரையாதிபதி வலுத்திருப்பதனால அவர் வந்து பூமிக்காரகங்கிறதுனால பூமி சம்பந்தமாக இரும்பு சம்பந்தமாக உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வெளிநாடு சார்ந்த விஷயத்திலையும் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். 12ஆம் இடம் வலுக்கும் பொழுது பாருங்க திடீர் வழக்குகள் வந்தாலும் அது சாதகமாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களால உங்களுக்கு திடீர் செலவுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லாங்க. விரையாதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சாரம் செய்வது. அப்போ பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கு மாதக்கரங்கள் எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிறாங்க இந்த மாதம். ஏன் அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பண வருவாய்க்கு குறைவு இருக்காது. அதே போல பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு, அதுவும் உங்களுக்கு சிறப்பு. அதே போல லாபஸ்தானத்துக்கு இந்த மாதம் புதன் போறாரு, அதுவும் உங்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த மாதம் எதையும் வெல்லக்கூடிய ஒரு மாதமாக விளங்கும். எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 10, 11, 12 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். அந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1, 2, நவம்பர் 7, 8, 9, 10, 11, அதே போல் நவம்பர் 16, 17, 18, 19, நவம்பர் 23, 24, நவம்பர் 27, 28, 29 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.